எல்லாம் சிவன் செயல். பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போகம் திருமேனி தீண்டுவார்க்கு அடியேன். முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கானே, அம்மானுக்கானே. எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர், எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனையாகும் என்று உரைத்தருள அண்ணலார்தமை அர்ச்சனை புரிய ஆதரித்தாள் பெண்ணில் நல்லவளாகிய பெரும் தவ கொழுந்து, பெரும் தவ கொழுந்து, பெரும் தவ கொழுந்து. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.